என்ன நான் உணர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை கொடுத்த ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை பற்றியும் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். முதல்ல உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறேங்க. ஏன்னா ஒரு மாசமாக வீடியோ போட முடியல. இனி தொடர்ந்து வீடியோ கண்டிப்பாக வரும். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்குமே ரொம்ப நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேங்க. நான் வீடியோ போடலைன்னா கூட நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழப்பமான சூழ்நிலையில் இதை கேளுங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் ஏன் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, நிறைய விஷயங்களை நம்ம செய்யணும்னு ஆசைப்படுவோம், அதை தள்ளி போட்டுருவோம். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி செஞ்சதை இன்னும் சிறப்பாக செஞ்சுருக்கணும் அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்ருப்போம். அந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலையில கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகும். நம்மளோட உண்மையான மதிப்பும் சக்தியும் நம்மளுக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட செயல்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி நம்மளோட சக்தியை புரிஞ்சுக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பை இந்த வீடியோ கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து இது புக்கில் படித்தது தான், அது வந்து எனக்கு புரிஞ்ச மாதிரி உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த ரெண்டு உதாரணங்களும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கோடீஸ்வரர் வீட்டில் அவங்க வீட்டில் இருக்கிற பொருட்களை எல்லாம் இடத்துக்கு விடுறாங்க. அப்படி கடைசியாக ஒரு வயலின் இருக்குது, அதை வந்து இடத்துக்கு விடுறாங்க. மூணாயிரத்துக்கு ஆரம்பித்து அது ஐநூறு நூறு அப்படின்னு குறைஞ்சிட்டே வந்துடுது. அப்படி வரும்போது யாருமே கேட்காத போது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அந்த ஏலம் விடுறவங்களை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவர் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும்போது அந்த வீட்டில் ஒரு மூலையிலிருந்த ஒரு தாத்தா வயதானவர் வந்து அதை கொஞ்சம் கொடுங்கன்னு அதை வாங்கி அழுக்கு படிஞ்சிருந்து அதை வந்து நல்லா தூசியெல்லாம் தட்டி விட்டு அதில் வந்து ஒரு இசையை வந்து வாசிக்கிறாருங்க. அப்படி வாசிக்கும்போது அந்த ஏலம் வந்து மறுபடியும் நல்லபடியாக முடியுது. அப்படிதான் அந்த கதை முடியுது. இதுலேருந்து என்ன நாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பொருளோட மதிப்பை நாம் உணர்வு உணர வைக்கும்போது மற்றவங்களுக்கு அதோட மதிப்பு இன்னும் அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி. இப்போ புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, மனிதனோட சக்தி அப்படிங்கிறது அளப்பரியது. அதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இன்னொரு விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து கடவுள்கிட்ட போய் கேட்குறாருங்க, என்ன நீ இவ்வளோ பிரச்சனைகளோட என்னை வந்து படைச்சிருக்கிறியே அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது கடவுளுக்கே கோபம் வந்து காட்சி தர்றாரு. காட்சி தரும்போது இந்த உலகத்திலேயே மிக உன்னதமான ஒரு படைப்பு, விலங்குகளும் சரி எந்த ஒரு பொருளும் சரி, அதை விட உன்னதமான படைப்பு அப்படின்னா அது மனிதன் மட்டும்தான், அது நீ மட்டும்தான். உனக்குள்ள உன்னோட கை கால்கள், உன்னோட உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் வச்சு உன்னோட ஆளுமை திறன், உனக்குள்ள இருக்கிற சக்தி, இதையெல்லாம் கொஞ்சம் உள்நோக்கி பார்த்தேன் அப்படின்னாவே உனக்குள்ள இருக்கிற ஆற்றலும் சக்தியும் என்ன அப்படிங்கிறது உனக்கு புலப்படும்.
உன்னால் முடிஞ்சது நீ உருவாக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாருங்க. இன்னொரு உதாரணம் கூட சொல்கிறேன் பாருங்களேன், அது உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருத்தர் வந்து ரயில் நிலையத்தில் பென்சில் வச்சுட்டு தட்டத்தில் பென்சில் வச்சு அப்படியே அவர் வந்து பிச்சை கேட்டிருக்கிறாரு. அப்படி கேட்கும்போது ஒருத்தர் மட்டும் அந்த பென்சிலை வாங்கிட்டு அவருக்கு வந்து அதுக்கு காசு கொடுத்துட்டு போறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு ஹோட்டலுக்கு ஒரு மூணு மாதம் கழிச்சு ஒரு ஹோட்டலுக்கு போகும்போது அதே நபரை அவர் மீட் பண்ணுறாரு. அவர் கேட்குறாரு, என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது, நீ எப்படி அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இது நாள் வரைக்கும் எனக்கு பணமோ பொருளையோ கொடுத்தவங்களை தான் நான் பார்த்துருக்குறேன் பிச்சையா. ஆனால் நீங்கள் ஒரு ஆள் தான் என்னை மதித்து என்னோட அந்த பென்சிலை எடுத்துட்டு அதுக்குண்டான காசை கொடுத்தீங்க. அதாவது என்னை ஒரு வியாபாரியாகவும் மனுஷனாகவும் மதிக்கிறதுக்கு ஒரு சிலர் இருக்கும்போது நான் ஏன் இப்படி இந்த மாதிரி பிச்சை எடுக்கணும் அப்படின்னு நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் நான் எங்கெங்கேயும் வேலை தேடி அலைஞ்சேன். அதுக்கப்புறம் இந்த ஹோட்டலில் வந்து நான் இப்போ வேலை செஞ்சிட்ருக்கிறேன். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாருங்க. இதுலேருந்து என்ன அப்படின்னா, எல்லா மனுஷனுக்குள்ளேயுமே தான் மதிக்கப்படணும், தான் மற்றவங்களால அன்பு செய்யப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அந்த எண்ணம், அந்த உணர்வை யார் ஒருத்தர் உணர்றாங்களோ அவங்க அவங்களோட வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக மாற்றிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் எந்த ஒரு குழப்பமான சூழ்நிலையில நீங்கள் இது வரைக்கும் இருந்திருந்தாலும் இதுக்கப்புறம் உங்களுக்குள்ளேயே நீங்கள் இருக்கிற சக்தியை அந்த உணர முயற்சி பண்ணுங்க. உணர ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றல் வெளிவரும். நீங்கள் இது வரைக்கும் இல்லாத இன்னும் சிறப்பான ஒரு வாழ்க்கையும் உங்களோட வாழ்க்கையை முன்னேற்றிக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாகவும் அமையும். சரிங்க, இதெல்லாம் புக்கில் படித்தது. என்ன நான் உணர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை கொடுத்த ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை பற்றியும் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, அது இறைவன் தாங்க. தினமும் என்னோட எண்ணத்தை நான் கடவுளை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க என்னோட டேவே ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னை உணர்றதுக்கு இந்த விஷயம் உதவியாக இருக்குது. நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.